இந்தியா எங்களுக்கு நட்பு நாடு இல்லை. சிறுபான்மை விவகாரத்தில் நீங்க இரட்டை வேடம் போடுறீங்க. குமுறும் வங்கதேசம் புதிய அரசு. வங்கதேசத்தில் மீண்டும் வன்முறை வெடித்துள்ளது. இந்து மத துறவியான சின்மோய் கிருஷ்ணதாஸ் தேசவிரோத செயலில் ஈடுபட்டதாக கைது செய்யப்பட்டு இருப்பதுதான் இந்த வன்முறைக்கு காரணமாகும். இந்த நிகழ்வுக்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் வங்கதேசம் நம் நாட்டை குற்றம் சுமத்தியுள்ளது. சிறுபான்மை விஷயத்தில் இந்தியா இரட்டை வேடம் போடுவதாகவும் இந்தியா நட்பு நாடு இல்லை எனவும் கூறியுள்ளனர். வங்கதேசத்தில் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக நடந்த வன்முறையை தொடர்ந்து பிரதமர் ஷேக் ஹசீனா தனது பதவியை ராஜினாமா செய்து இந்திய நாட்டில் தஞ்சமடைந்துள்ளார். தற்போது வங்கதேசத்தில் இடைக்கால அரசு அமைக்கப்பட்டுள்ளது. இதில் மொத்தம் 16 பேர் இடம்பெற்றுள்ளனர். வங்கதேச இடைக்கால அரசின் தலைவராகவும் தலைமை ஆலோசகராகவும் நோபல் பரிசு பெற்ற பேராசிரியர் முகமது யூனுஸ் செயல்பட்டு வருகிறார். தற்போது மீண்டும் வங்கதேசத்தில் வன்முறை வெடித்துள்ளது. இதற்கு முக்கிய காரணம் வங்கதேசத்தில் உள்ள இஸ்கான் அமைப்பின் முன்னாள் தலைவரான சின்மோய் கிருஷ்ணதாஸ் பிரம்மச்சாரி எனப்படும் சந்தன் குமார் தர் கைது செய்யப்பட்டுள்ளதுதான். இவர் கடந்த நவம்பர் 25ஆம் தேதி டாக்கா விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். அக்டோபர் மாதம் வங்கதேசத்தில் நடந்த பேரணியில் அந்த நாட்டின் தேசிய கொடி மீது காவி கொடி ஏற்றிய புகாரில் தேச துரோக வழக்கு அவர் மீது பதிவு செய்யப்பட்டு இருந்தது. இந்த வழக்கில்தான் அவரை தற்போது கைது செய்துள்ளனர். இந்த கைது நடவடிக்கையை தொடர்ந்து தலைநகர் டாக்கா மற்றும் துறைமுக நகரமான சட்டோகிராம் உள்பட பல நகரங்களில் போராட்டங்கள் நடந்தது. வழக்கறிஞர் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். அதோடு இன்னும் பலர் காயமடைந்துள்ளனர். இதற்கிடையேதான் வங்கதேசத்தில் சிறுபான்மையினராக வசிக்கும் இந்துக்களின் உரிமையை பாதுகாக்க வேண்டும் என்று பாஜக, அதன் கூட்டணி கட்சிகள் உள்பட பல கட்சித் தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இதனால் கோபமடைந்தவர்கள் வங்கதேசத்தில் இஸ்கான் அமைப்புக்கு தடை கோரி அந்த நாட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். அதனை நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இந்நிலையில்தான் சிறுபான்மை சமூகத்தினர் மீதான அக்கறையில் இந்தியா தங்கள் கருத்தை தெரிவித்திருந்தது. இதை இரட்டை வேடம் போடுவதாக வங்கதேசம் குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக இடைக்கால அரசின் சட்ட விவகாரத்துறை ஆலோசகர் ஆசிப் நஸ்ரூல் தனது பேஸ்புக் பக்கத்தில் கூறியிருப்பதாவது: இந்தியாவில் சிறுபான்மையினராக உள்ள முஸ்லிம் மக்கள் மீது பல கொடுமையான அடக்குமுறை சம்பவங்கள் நடக்கிறது. ஆனால் அவர்கள் எதையும் கண்டுகொள்வது இல்லை, அது பற்றி கவலையும் கொள்வது இல்லை. ஆனால் வங்கதேசம் மீது தேவையின்றி இந்தியா குற்றம் சாட்டி வருகின்றது. இதன் மூலம் சிறுபான்மை சமூகத்தினர் மீதான அக்கறையில் இந்தியா இரட்டை நிலைப்பாடு கொண்டுள்ளது என்றும் இத்தகைய இரட்டை நிலைப்பாடு மிகுந்த கவலை அளிக்கக்கூடியதாக இருக்கிறது என்றார். மேலும் வங்கதேசத்தில் வசிக்கும் மக்களில் 64.1% பேர் முந்தைய அவாமி லீக் கட்சியின் அரசை காட்டிலும் தற்போதைய இடைக்கால அரசு சிறுபான்மை மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதாக நம்புகின்றனர். இதனை வாய்ஸ் ஆப் அமெரிக்கா மற்றும் பங்களா சர்வே ஆகிய பத்திரிகைகள் உறுதி செய்துள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். அதேபோல் இடைக்கால அரசின் தலைவராக உள்ள முகமது யூனுஸ் இந்திய ஊடகங்கள் பரப்பும் தவறான தகவல்களை வெளிக்கொண்டு வரும்படி நாட்டின் பத்திரிகையாளர்கள் செயல்பட வேண்டும் என்று கூறியுள்ளார். அதேபோல் முகமது யூனுஷின் ஊடக செயலாளர் ஷபிபுல் ஆலம் தனது பேஸ்புக் பக்கத்தில், தொழில்துறை ரீதியாகவும் தவறான தகவல்களை பரப்ப சில இந்திய ஊடகங்களும் அதன் சமூக வலைதள பக்கங்களும் உள்ளன. ஆனால் இந்தியாவின் கிழக்கு எல்லையில் உள்ள வங்கதேசம் மக்கள் புத்திசாலியான மக்களாக வாழ்கின்றனர். எனவே அவர்கள் உண்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும். சில மாதங்களுக்கு முன்பு இந்து மக்கள் மனித வரலாற்றில் சிறந்த புரட்சி செய்து மிருகத்தனமான சர்வாதிகாரத்தை அகற்றினர் என்பதை மறந்துவிடக் கூடாது என்று கூறியுள்ளார். அதேபோல் டாக்கா பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் இந்திய அரசுக்கு எதிராக போராட்டங்கள் நடத்தினர். அப்போது ஷேக் ஹசீனாவை வங்கதேசத்துக்கு நாடு கடத்த வேண்டும். வங்கதேச விவகாரங்களில் இந்தியா தலையிடக்கூடாது. வங்கதேசத்தில் மத மோதல்கள் உருவாகும் வகையில் இந்தியா செயல்படக்கூடாது என்று கூறினர். அதோடு மாணவர்கள் உரிமை கவுன்சில் தலைவர் பின் யாமின் முல்லா கூறுகையில், எல்லையில் ஒவ்வொரு வாரமும் இந்தியா மக்களை கொன்று வருகிறது. அந்த நாட்டில் உள்ள சிறுபான்மையினர் துன்புறுத்தப்படுகின்றனர். சமீபத்தில் கூட மசூதி தொடர்பான விவகாரத்தில் சில இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டனர். இந்தியாவை இப்போது நட்பு நாடாக வங்கதேசம் கருதவில்லை என்று கூறியுள்ளார்.